அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரை மூன்று மாவடியில் வந்து வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வாடகை வந்து பதினெட்டாயிரரூவா. வீடு பெரிய வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. மூன்று மாவடிக்கு பக்கத்தில் இருக்குது. மதுரை மூன்று மாவடி. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்தான் வீடு. வாடகை பதினெட்டாயிரரூவா வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. தண்ணி வசதியும் நல்லாயிருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கூட கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.